எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். செஞ்சிக்கோட்டை பிரச்சனையை பற்றி அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். செஞ்சிக்கோட்டையை கட்டினது காடவராயர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பல்லவர்களுடைய வம்சாவளியினர் தான் அப்படின்னு உறுதியாக விக்கிரம சோழ நூலா, கம்பருடைய சிலை எழுபது மற்றும் காடவர்களுடைய பல கல்வெட்டுகள் அப்படின்னு ஏகப்பட்ட தரவுகள் இந்த தமிழ் மண்ணில் இருக்கப்படும் பொழுதே இன்னைக்கு அந்த கோட்டையை கட்டினது வேறொரு சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பலவிதமான வந்து கோமாளித்தனங்களை எல்லாம் தமிழகத்தை சார்ந்த அரசியல்வாதிகளிலிருந்து பலர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தை எடுத்து தான் சீமான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அவங்களுடைய சார்பாக வருகின்ற 17/8/2025 அன்னைக்கு செஞ்சியில் கோனேரி கோட்டையை வந்து நாங்கள் மீட்க போகிறோம் அப்படின்ற ஒரு பேரணியை நடத்த போவதாகவும் கூட்டத்தை நடத்த போகிறதாகவும் வந்து ஏற்கனவே செய்திகள் வந்து வெளியாயிடுச்சு. ஏற்கனவே பிரம்மதேசத்துக்கு போய் நம்மளுடைய பெரும்பள்ளி ராஜேந்திர சோழனுடைய வரலாறை திரித்து கூறி வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து மிகப்பெரிய வந்து அடியை வாங்கிட்டு சீமானுடைய கூட்டம் வந்து வெளியே வந்தது. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை எதிர்த்து எதுவும் பண்ணலை, புரியுதுங்களா? அதோடைய தொடர்ச்சியாக செஞ்சிக்கோட்டையை கட்டினது ஒட்டக்கூத்தர் அவர்கள் பாடியிருக்கிறாரு, கம்பர் பாடியிருக்கிறாரு, காடவர்களுடைய கல்வெட்டுகள் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட தரவுகள் இருந்தும் கூட இன்னைக்கு செஞ்சிக்கோட்டையை கட்டினது மாற்றொரு சமூகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் கூட்டத்தை நடத்துகிறான் அப்படின்னா அதை மானமுள்ள வன்னியர்கள் நாமெல்லாம் எதிர்க்கணுமா வேண்டாமா? கண்டிப்பாக எதிர்த்தே தீரணும். அதோடைய முன்னெடுப்பாகத்தான் பல்லவர்களுடைய வம்சாவளிகளாக சொல்லப்படுகின்ற வாரிசுகளும் மற்றும் வன்னியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு தலைவரும் நேற்று விழுப்புரம் காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, செஞ்சியில் வருகின்ற 17/8/2025 அன்னைக்கு சீமான் வந்து ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்த போறாரு. அந்த கோட்டையை கட்டினது நேரடியாக காடவர்கள் அப்படின்னு வரலாற்று சொல்லப்பட்டிருந்தும் யுனெஸ்கோ வந்து தவறுதலான முறையில் மராத்திய மன்னர்கள் கட்டினாங்க அப்படின்ற ஒரு போர்வையை உருவாக்கிட்டாங்க. அதை எதிர்க்கிறன்ற பேரில் வரலாற்றுக்கு சம்பந்தமே இல்லாமல் வேறொரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டத்தை சீமான் நடத்த போவதாகவும், அதனால் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக நாங்கள் வருத்தத்தில் இருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியும், இதையெல்லாம் தாண்டி அன்று நாங்களும் வந்து போராட்டம் செஞ்சியில் நடத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. அந்த அனுமதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியும் நமக்கு கிடைச்சிருக்கு. வருகின்ற 17/8/2025 அன்னைக்கு சீமானோ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அவர்களோ வந்து செஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு சம்பந்தமே இல்லாமல் எவனோ ஒருத்தனுடைய பேரை சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணானுங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்க, மானமுள்ள ஒவ்வொரு வன்னியனும், புரியுதா, உடம்புல வன்னிய ரத்தம் தான் ஓடுது அப்படின்னா ஒவ்வொரு வன்னியனும் வந்து சீமானையும் நாம் தமிழர் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா நாம் எதிர்த்தே தீரணும், புரியுதுங்களா? கண்டிப்பாக எதிர்த்தே தீரணும். வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா காடவர்கள் தான் அந்த கோட்டையை கட்டினாங்க அப்படின்னு எவ்வளவு வரலாற்று தரவுகள் முதல் கல்வெட்டுகள், விக்ரம சோழனோல கம்பருடைய சிலையிலபுது அப்படின்னு ஏகப்பட்ட தரவுகள் கொட்டி கிடக்கும் பொழுதும் வரலாற்றுக்கு சம்பந்தமே இல்லாம அந்த கோட்டையில ஒரு செங்கலை கூட அந்த நடாத இருக்கிற எவனோ ஒருத்தனுக்கு வந்து அந்த கோட்டையை தாரவாத்து கொடுக்கிற ஒரு வேலையை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் சீமானும் செய்யறான் அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் மானமுள்ள நாமெல்லாம் எதிர்க்கணுமா வேண்டாமா? எதிர்க்கிற நாமெல்லாம் நாம் தமிழர் கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா பயணம் பண்ணணுமா வேண்டாமான்னு மானமுள்ள வன்னியர்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? இது விமல்வர்மனுடைய பேச்சு மட்டும் கிடையாது, மானமுள்ள ஒவ்வொரு வன்னியனும் வந்து புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? செஞ்சிக்கோட்டையை கட்டினது வன்னியர்கள், காடவராயர்கள், காடவராயர்களுடைய வம்சாவளிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டையை கட்டினாங்கன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே இந்த உலகத்துக்கு நாம உறக்க சொல்லியே தீரணும். புரியுதுங்களா? நாம வேடிக்கையெல்லாம் பார்க்கவே கூடாது. வேடிக்கை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் இருந்ததெல்லாம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வெளியே எரிஞ்சு நாமெல்லாம் நம்மளுடைய வரலாறுகளை நாம சரிவர சொல்லலை அப்படின்னா, மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கலை அப்படின்னா, இந்த மண்ணுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கலை அப்படின்னா, இங்க நம்மளுடைய நேருக்கு நேராக இவ்வளவு தரவுகள் இருந்தும் கூட நம்மளுடைய வரலாறுகள் இங்க மறைக்கப்படுது அப்படின்னா அதை வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? எவனுக்காகவும் எந்த ஒரு அரசியலுக்காகவும் எந்த ஒரு புறம்போக்குகளுக்காகவும் நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறுகளை நாம் விட்டு கொடுக்கவே முடியாது. நாம் சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், செஞ்சிக்கோட்டையை கட்டினது காடவர்கள், காடவர்கள், காடவர்கள். அவர்களுடைய பெயரே இல்லாம எவனுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை கட்டணும் அப்படின்ற வரலாற்றை எடுத்துட்டு போய் சேர்ப்பதே மிகப்பெரிய தவறுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் அடிச்சு கூறணும். சீமானவர்களுக்கு இந்த விஷயத்தை மிகப்பெரிய கண்டனமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். இதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை கட்டினது அவன் தான் அப்படின்னு ஏதாவது உருட்ட ஆரம்பிச்சிங்கன்னா இதற்கு பிற்பாடு நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து மிகப்பெரிய சம்பவங்களாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கும். அதே போல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 17/8/2025 அன்னைக்கு வன்னியர் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் வந்து பல்லவர்களுடைய வம்சாவளிகள்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை செஞ்சியில் பண்ண போகிறாங்க. அந்த போராட்ட களத்தில் ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி போராட்டமாக மாற்றணும் அப்படின்னும் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இந்த நேரத்தில் விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புகிறேன். குறிப்பாக வந்து செஞ்சி மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த மண்ணில் இருக்கீங்க அப்படின்னா காடவராயன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களை குடி அமர்த்திருப்பான். அவன் உன் முன்னோர்கள், அவனுடைய வம்சாவளிகளாக நாம் நிற்கிறோம் அப்படின்ற இருமாப்போடு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் இருக்கணும். அங்கே கம்பீரமாக நிற்கிற அந்த செஞ்சிக்கோட்டை நாம கட்டினது, நம்மளுடைய வேர்வையில கட்டினது, நம் முன்னோர்கள் கட்டினதுன்ற அந்த சிந்தனை வந்து ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சியை சுற்றியுள்ள ஒவ்வொரு வன்னிய குல சத்திரியருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமல்வர்மன் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க.
நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.